சொல்லிடுங்க.
ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா MURUGA TV SHOWROOM. Location பார்த்தீங்கன்னா ஆவடி காமராஜ் நகர் பார்த்தீங்கன்னா கிரே சூப்பர் மார்க்கெட் போகிறதுக்கு முன்னாடி நம்ம கடை இருக்குது.
ஓகே,
கருமாரியம்மன் கோயில் ஆர்ச்சுக்கு ஆப்போசிட் நம்ம கடை.
மெயினா என்னன்னா Cash On Delivery இருக்கு. பொருள் வந்து உங்க வீட்டுக்கு வந்தோடனே இன்ஸ்டால் பண்ணிட்டோன்னே நீங்க காசு கொடுத்தா போதும்.
24 இன்ச்லேருந்து 75 இன்ச் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. 24 இன்ச் வந்து 5000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
வாரண்டி ஏதாவது கொடுக்குறீங்களா?
1 இயர் வாரண்டி இருக்குது. 32 இன்ச்சு பார்த்தீங்கன்னா 7500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
7500.
7500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஹோம் தேட்டர் இல்லைன்னா ஸ்டெபிளைசர் காம்ப்ளிமெண்ட் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Cash On Delivery பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா அவைலபிளா இருக்கு.
40 இன்ச்சு 13,000 ரூபாய்க்கு தரோம்.
40, 13,000 ரூபாய்.
சேம் 13,000 ரூபாய். ஹோம் தேட்டர் வந்து காம்ப்ளிமெண்ட் ஃப்ரீயா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். Target home theatre 4.1 home theatre வந்து ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
முருகா டிவி ஷோரூம் பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஆவடியில பாத்தீங்கன்னா முருகா டிவி ஷோரூம் அங்கதான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட வீடியோ நம்ம சேனல்ல நிறைய தடவை போட்டிருக்கோம். தாம்பரம் சேலையூர் அங்க வந்து ஒரு பிரான்ச் இருக்கு. அதுதான் நம்ம சேனல்ல வந்து வீடியோ ரெகுலரா போட்டுட்டு இருந்தோம். இப்போ ஆவடியில வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாள் ஆகுது ஸ்டார்ட் பண்ணி. நம்ம இப்பதான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஆவடியில பாத்தீங்கன்னா காமராஜர் நகர் மெயின் ரோடு, இங்க வந்து கருமாரியம்மன் கோயில் இருக்கும் ஆர்ச், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இந்த ஷாப் வந்து உங்களுக்கு லொக்கேட்டா இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல பிரான்ச்சஸ் இருக்கு. முருகா டிவி ஷோரூம் ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. வீடியோல என்ன சொல்றாங்களோ அதுதான் நேர்ல கொடுக்குறாங்க. கஸ்டமர் ஏமாத்துறது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அதனாலதான் பிரான்ச் மேல பிரான்ச் போட்டு தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய பிரான்ச்சஸ் வந்து போட்டுட்டு வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா டிவி வந்து நல்ல குவாலிட்டியில இருக்கும். அவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான். பட் உங்களுக்கு பாத்தீங்கன்னா 24 இன்ச்சஸ்ல இருந்து இங்க டிவி வந்து ஸ்டார்ட் ஆகுது. 5000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா 75 இன்ச்சு வரைக்கும் நம்மளுக்கு டிவி வந்து இங்க ரெடியாவே இருக்கும். நீங்க ஆர்டர் பண்ணா போதும், வித்தின் 24 ஹவர்ஸ்ல டிவி வந்து உங்க வீட்டுக்கு வந்துடும். மெயினா என்னன்னா Cash On Delivery இருக்கு. பொருள் வந்து உங்க வீட்டுக்கு வந்தோடனே இன்ஸ்டால் பண்ணிட்டோன்னே நீங்க காசு கொடுத்தா போதும். Cash On Delivery பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா அவைலபிளா இருக்கு. அண்ட் பிரான்ச்சஸும் நிறைய இருக்கு. உங்களுக்கு எந்த பிரான்ச் நியர்பையா இருக்கும் நீங்க டைரக்டா போயிட்டு கூட குவாலிட்டி செக் பண்ணிட்டு கூட நீங்க இது பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே 1 இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சர்வீஸ் வந்து பெஸ்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சர்வீஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாரண்டி யார் இருந்தாலும் 1 இயர் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா சர்வீஸ் யார் பண்ணுவாங்க, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். முருகா டிவி ஷோரூம் பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ் இருக்கு. சவுண்ட் பாரு, ஹோம் தியேட்டர், அப்புறமா ஸ்டெபிளைசர், இந்த மாதிரி காம்ப்ளிமெண்ட்ஸும் நிறைய கொடுக்குறாங்க. வீடியோல போயிட்டு ஒரு ஒரு டிவியோட பிரைஸ் என்ன, காம்ப்ளிமெண்ட் எது எதுக்கு கொடுக்குறாங்க எல்லாமே நம்ம டீட்டெயிலா பார்த்துலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள. ப்ரோ வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சொல்லுங்கண்ணே. நல்லா இருக்குண்ணே, சொல்லுங்க.
ஓகே ப்ரோ, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் தெளிவா சொல்லிடுங்க.
நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா முருகா டிவி ஷோரூம். நம்ம வந்து லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆவடி காமராஜ் நகர் பார்த்தீங்கன்னா கிரே சூப்பர் மார்க்கெட் போகிறதுக்கு முன்னாடி நம்ம கடை இருக்குது.
ஓகே
கருமாரியம்மன் கோயில் ஆர்ச்சுக்கு ஆப்போசிட் நம்ம கடை.
ஓகே ஓகே.
மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்ம கடை இருக்குது.
Chennai யில வேற ஏதாவது பிரான்ச்சஸ் இருக்கா?
Chennai யில் வேறு பிரான்ச் பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் இருக்குது. நம்ம பாரத் மெடிக்கல் காலேஜ் தாண்டி வந்து சேலையூர் திடீர் நகர் பஸ் ஸ்டாப் ஆப்போசிட் இருக்குது. இந்த வேறு பிரான்ச் வந்து சேலம், தருமபுரி, ஈரோடு, நாமக்கல், தஞ்சாவூர், வேலூர் எல்லாம் கடை இருக்குது.
ஓகே ஓகே. ஸோ ஓகே, தமிழ்நாட்டுல நிறைய இடத்துல பிரான்ச்சஸ் இருக்கு.
கோயம்புத்தூர், தமிழ்நாட்டில் 10 இடத்துல நம்ம பிரான்ச் இருக்குது.
ஓகே, சொல்லுங்க ப்ரோ, இப்போ டிவினா ஸ்டார்டிங் இன்ச்சஸ் எவ்வளோ, உங்ககிட்ட மேக்ஸிமம் எவ்வளோ இன்ச்சஸ் வரைக்கும் டிவி இருக்கு?
24 இன்ச்லேருந்து 75 இன்ச்சு வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓகே, 24 இன்ச்ல இருந்து 75 இன்ச்சஸ் வரைக்கும்.
75 வரைக்கும் இன்ச்சு அவைலபிளாக இருக்குது.
ஓகே, டிவிலாம் எப்படி ப்ரோ உங்ககிட்ட குவாலிட்டியா இருக்குமா? எப்படி நல்லா இருக்கும்?
குவாலிட்டியாக நல்லா இருக்கும்ண்ணா.
ஸோ வாரண்டி ஏதாவது கொடுக்குறீங்களா?
1 இயர் வாரண்டி இருக்குது.
1 இயர் வாரண்டி. காம்ப்ளிமெண்ட்ஸ் ஏதாவது கொடுக்குறீங்களா?
காம்ப்ளிமெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் தேட்டர் இல்லைன்னா ஸ்டெபிளைசர் காம்ப்ளிமெண்ட் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, சரி ப்ரோ, என்னென்ன டிவி இருக்கு, எவ்வளோ இன்ச்சஸ், பிரைஸ், அதோட ஃபியூச்சர்ஸ் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
பார்க்கலாம், எல்லாம் பார்க்கலாம்.
நம்ம பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சு வந்து 5000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
5000 ரூபாய்.
இதில் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா, டிவி, மானிட்டர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஆ ஓகே.
விஜே கேபிளும் வந்துடும் உங்களுக்கு.
ஆ 5000 அது.
5000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இதுலேயே பார்த்தீங்கன்னா நார்மல் 32 இன்ச்சு பார்த்தீங்கன்னா 7500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ 7500.
7500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இதுலேயே எனக்கு ஸ்மார்ட் வேணும், யூடியூப் கனெக்ட் பண்ணுற மாதிரி நெட் ஆப்ஷன் எல்லாம் யூடியூப், ஹாட் ஸ்டார், அமேசான் பிரைம் எல்லாம் கனெக்ட் ஆகணும்.
ஆ ம்
32 எடுத்தீங்கன்னா 8500 ரூபாய், 1000 ரூபாய் மட்டும் தான் கூட ஸ்மார்ட்.
ஓ, 1000 ரூபாய் தான்.
8500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay okay.
இதுலேயே பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சு 13,000 ரூபாய்க்கு தரும்.
40.
சேம் 13,000 ரூபாய்.
13,000 ரூபாய்.
எல்லாம் உங்களுக்கு வந்து YouTube, Nexstar, Hotstar, Amazon Prime, YouTube, OTT app எல்லாமே கனெக்ட் பண்ணிக்கலாம்.
எல்லாமே கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே
HDMI cable வந்துடும், ஆக்ஸ் கேபிள் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
இதுலேயே பார்த்தீங்கன்னா 43 ஃபுல் HD 15,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
43. ஆ 15,000 ரூபாய் தான்.
15,000 ரூபாய் 43.
43. ஓகே.
43ல பார்த்தீங்கன்னா 4K.
ஆ ஓ, இது 4Kவா?
இது 4K பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
18,000 ரூபாய்.
18,000 ரூபாய்.
ஓகே. இதுலேயே நம்ம நெட்டு அதெல்லாம் எல்லாமே கனெக்ட் பண்ணிக்கலாம்.
அது யூடியூப், ஹாட்ஸ்டார் எல்லாமே உங்களுக்கு வந்து இன்பில்ட்டாக வந்துடும்.
எல்லாம்.
உங்களுக்கு HDMI 3 cable வந்துடும், ஆக்ஸ் கேபிள் எல்லாமே உங்களுக்கு இன்பில்ட் ஆப்பாக வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
18,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
18,000 ரூபாய். ஓகே.
இதுலேயே பார்த்தீங்கன்னா 50 இன்ச்சு ஃபுல் HD வேணும்னா நம்மகிட்ட 20,000 ரூபாய்.
ஆ ஓ, 50 இன்ச்சு வந்து 20,000 ரூபாய் தானா?
20,000 ரூபாய்.
ஓகே
தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாது அந்த விலைக்கு 20,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இதுல எனக்கு 4K வேணும் அப்படின்னாக்கா 23,000 ரூபாய்.
ஆ
வெறும் 23,000 ரூபாய். 50 இன்ச்சில் வெறும் 23,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் 4K.
4K. Okay.
அதுலேயே பார்த்தீங்கன்னா 55 இன்ச்சு.
ம் 55 இது?
ஆமாம், 4K இது.
ஓகே, 4K.
இது வந்து 30,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். பெஸ்ட் ப்ரைஸாக கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, 30,000 ரூபாய். ஓகே.
30,000 ரூபாய். அது வாங்குனீங்கன்னா ஜெப்ரானிக்ஸ் சவுண்ட் பார் வந்து உங்களுக்கு ஆஃபராக பண்ணி கொடுக்குறோம்.
இது 50 இன்ச்சா?
55
55 இன்ச்சு டிவி வாங்கினா ஜிப்ரானிக்ஸ் பிராண்டடே கொடுக்குறீங்க.
ஜெப்ரானிக்ஸ் சவுண்ட் பார் வந்து ஆஃபர். ஆமாம், ஆஃபர் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஓகே. இதை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறீங்க. ஓகே. நார்மலாக இதோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்கும்?
இதோட ப்ரைஸ் நார்மலாக பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் பக்கத்துல வரும்.
ஓ, 3000 ரூபாய் வரும். அது நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஓகே.
நம்மகிட்ட 32 இன்ச்சு எடுத்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா ஹோம் தேட்டர் வந்து காம்ப்ளிமெண்ட் ஃப்ரீயாக நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ
டார்கெட் ஹோம் தேட்டர் 4.1 ஹோம் தேட்டர் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
இதில் நீங்கள் வந்து இந்த 43 இன்ச்சு 4K 18,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ஹோம் தேட்டர் காம்ப்ளிமெண்ட்டாக வந்து ஆஃபராக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இதே மாதிரி 15,000 ரூபாய்க்கு HD full HD வாங்கினா கூட உங்களுக்கு டார்கெட் ஹோம் தேட்டர் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஓகே.
10,000 ரூபாய்க்கு மேலே எந்த டிவி எடுத்தாலும் உங்களுக்கு வந்து ஹோம் தேட்டர் நான் காம்ப்ளிமெண்ட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
Home theatre free. Okay okay
55, 50 எல்லா டிவியும் நம்ம வந்து ஹோம் தேட்டர் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
okay. 10,000 ரூபாய் மேலே.
எனக்கு ஹோம் தேட்டர் வேண்டாம், அப்படி ஹோம் தேட்டர் வேண்டாம்னா ஸ்டெப்லைசர் நம்ம வந்து ஆஃபராக பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் ம் ஸ்டெபிளைசரு.
ஸ்டெப்லைசர்
அதான் கஸ்டமருக்கு ஸ்டெபிளைசர் வேணும்னா அதை எடுத்துக்கலாம், இல்லை ஹோம் தியேட்டரு.
அது எடுத்துக்கலாம், இது ஒன்று இது எடுத்துக்கலாம்.
Okay okay
ரெண்டுல ஏதோ ஒன்று காம்ப்ளிமெண்ட்டாக பண்ணி. நம்ம கடை பார்த்தீங்கன்னா வந்து ஆவடி காமராஜ் நகரம் வந்தீங்கன்னா நம்ம லொக்கேஷன்ல வந்து கருமாரியம்மன் கோயில் ஆர்ச்சுக்கு ஆப்போசிட் நம்ம கடை இருக்குது. அது இல்லாமல் தாம்பரம் வெஸ்ட் தாம்பரம் பக்கத்தில் இருக்குது நம்ம கடை. நம்ம பாரத் மெடிக்கல் காலேஜ் தாண்டி திடீர் நகர் பஸ் ஸ்டாப் ஆப்போசிட் நம்ம கடை இருக்குது. அது கூட சேலம், தருமபுரி, ஈரோடு, நாமக்கல், தஞ்சாவூர் எல்லா இடத்துலையும் நம்ம கடை இருக்குது. கோயம்புத்தூர் எல்லா கடையிலும் நம்ம கடை.
ஓகே.
நம்ம டெலிவரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணுங்க, எத்தனை இன்ச் டிவி வேணும் டைப் பண்ணி மெசேஜ் பண்ணுங்க, உங்களோட கரண்ட் லொகேஷன் சென்ட் பண்ணுங்க.
ம்
எப்போ டெலிவரி பண்ணணும் 24 ஹவர்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
24 ஹவர்ஸில்.
தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் 24 மணி நேரத்தில் நம்ம வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. பேமெண்ட் எல்லாம் எப்படி ப்ரோ?
பேமெண்ட் வந்து வீட்டுக்கு வந்த பிறகு நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா போதும்.
ஓ, இப்போ முன்னாடி எதுவுமே பே பண்ணவே தேவையில்ல.
முன் பணம் எதுவும் எனக்கு தேவையில்லை.
ஓ ஆ
வீட்டுக்கு வந்த பிறகு மாட்டிட்டு டெமோலாம் காமிச்ச பிறகு நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா போதும்.
ஓ, பரவாயில்லையே, வேற லெவல் ஆயிடுச்சே.
ஃபிட்டிங் மட்டும் 500 வரும் உங்களுக்கு.
ஃபிட்டிங் மட்டும்.
500 வரும்.
ஓகே. இது வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த Cash On Delivery, அது chennai க்கு மட்டுமா இல்லை எப்படி?
ஆமாம், chennai யில் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் எல்லாம் கிடைக்கும்.
ஓ, தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும்.
ஆமாம், 500.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா எந்த டைம்ல ப்ரோ காண்டாக்ட் பண்ணலாம்?
அண்ணா 10 to 8 any time call பண்ணுங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுங்க.
ஓகே, ஷாப்போட டைமிங்ஸ் என்னவா இருக்கும்?
காலையில் 10 மணிலேருந்து நைட் 8 வரைக்கும்
ஓகே, 10 to 8 shop ஓப்பன்ல இருக்கும். அந்த டைம்ல கஸ்டமர் டைரக்டா கூட வரலாம்.
ஷாப் டைரெக்டாக கூட வரலாம்.
Okay, thank you bro. So friends, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிவியோட ப்ரைஸஸ் சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி காம்ப்ளிமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹோம் தியேட்டர் ஸ்டெபிளைசர் இது பார்த்தீங்கன்னா காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. எதுக்கு காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க அப்படின்னா 10,000 மேல நீங்க எந்த டிவி வாங்கினாலும் இது வந்து நீங்க காம்ப்ளிமெண்டா எடுத்துக்கலாம். பெஸ்ட் ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். 55 இன்ச்சஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா சவுண்ட் பார், அதுவும் ஜெப்ரானிக்ஸ் பிராண்டட்ல கொடுக்குறாங்க. தனியாக அது நீங்க வாங்கணும் அப்படின்னா 3000 ரூபாய் 4000 ரூபாய் இருக்கும். அது வந்து நம்ம சேனலுக்காக காம்ப்ளிமெண்ட் வந்து அந்த 55 இன்ச்சஸ்க்கு மட்டும் சவுண்ட் பார் வந்து கொடுக்குறாங்க. மற்றபடி நீங்க 10,000 மேல எந்த டிவி எடுத்தாலும் உங்களுக்கு ஹோம் தியேட்டரும் அதே மாதிரி ஸ்டெபிளைசர் வந்து காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. 24 இன்ச்சஸ் வந்து 5000 இருந்து ஸ்டார்ட் ஆகுது. 75 இன்ச்சஸ் வரைக்கும் நம்மளுக்கு டிவி வந்து ரெடியாவே அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு என்ன இன்ச்சஸ் வேணுமோ அது நீங்க கரெக்டா சொன்னீங்கன்னா உங்களுக்கு அழகா டெலிவரி பண்ணிடுவாங்க. டெலிவரிலாம் பாத்தீங்கன்னா வித்தின் ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ள உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. Cash On Delivery இருக்கு. சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சேனல்ல ரெகுலரா பண்ணிட்டு இருக்கோம். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வராது. அந்த அளவுக்கு கஸ்டமருக்கு பக்காவா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் டிவி வந்து ஒரு கம்மியான ரேட்ல நல்ல குவாலிட்டியான டிவி நீங்க வாங்கணும் அப்படின்னா முருகா டிவி ஷோரூம் வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. சென்னையில 2 பிரான்ச்சஸ் இருக்கு, தாம்பரம், சேலையூர், இது வந்து ஆவடி. அண்ட் தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பிரான்ச்சஸ் இருக்கு, சேலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு. நான் எல்லா பிரான்ச்சஸோட அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். நீங்க செக் பண்ணிக்கோங்க. நியர்பைல இருந்ததுன்னா நீங்க ஒரு தடவை போயிட்டு டைரக்டா போயிட்டு குவாலிட்டி செக் பண்ணிட்டு நீங்க எடுத்துக்கலாம். வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வாட்ஸ்அப்ல வந்து என்ன இன்ச்சஸ் அது நீங்க தெளிவா சொல்லிட்டீங்க அப்படின்னா அழகா அந்த டிவி வந்து உங்க வீட்டுக்கு சென்ட் பண்ணுவாங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டோன்னா நீங்க காசு கொடுத்தா போதும். பொருள் வந்தோடனே நீங்க காசு கொடுத்தா போதும். முன்னாடியே நீங்க பே பண்ண தேவையில்ல. ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து Cash On Delivery அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த ஆஃபர்ஸ் வந்து நீங்க கிராப் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். பிரான்ச்சஸோட டீடைல்ஸும் நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பை.